சூரத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான பளு தூக்கும் போட்டியில் பதக்கங்களை வென்று சாதனை படைத்த பல்லடம் மாணவர்கள். tiruppur மாவட்டம் பல்லடம் ஆண்டாள் நகர் பகுதியைச் சேர்ந்த செந்தில்வேல் தேவி தம்பதியினரின் மகன் ரித்திக், மகாலட்சுமி நகர் பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் ஈஸ்வரி தம்பதியினரின் மகன் விக்னேஷ். ரித்திக் தனது கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு UPSC தேர்வுக்காக பயிற்சி பெற்று வருகிறார். விக்னேஷ் kovaiயில் உள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு இளங்கலை படித்து வருகிறார். இவர்கள் இருவரும் கடந்த 3 ஆண்டுகளாக பளு தூக்கும் பயிற்சியை மேற்கொண்டு வந்துள்ளனர். கடந்த பிப்ரவரி 25ஆம் தேதி குஜராத் மாநிலம் சூரத்தில் இந்தியன் பவர் லிப்டிங் ஃபெடரேஷன் சார்பில் நடைபெற்ற தேசிய அளவிலான பளு தூக்கும் போட்டியில் கலந்து கொண்டனர். இந்தியா முழுவதுமிருந்து 400க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற இந்த போட்டியில் 59 கிலோ எடை பளு தூக்கும் போட்டியில் விக்னேஷ் வெள்ளி பதக்கத்தையும் 83 கிலோ எடை பளு தூக்கும் போட்டியில் ரித்திக் தங்க பதக்கத்தையும் வென்று சாதனை படைத்து ஜூன் மாதம் யூகேவில் நடைபெறவுள்ள சர்வதேச அளவிலான பளு தூக்கும் போட்டியில் கலந்து கொள்வதற்கு தேர்வாகியுள்ளனர். போட்டி முடிவுற்ற பின் நேற்று பல்லடம் வந்தடைந்த இருவருக்கும் அவரது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். விக்னேஷின் தந்தை tiruppurல் டெய்லராக பணியாற்றி வரும் நிலையில் பயிற்சிக்காக மாதம் 15,000 ரூபாய் வரை செலவு ஆவதாகவும் ஜூன் மாதம் யூகேவில் நடைபெறவுள்ள சர்வதேச அளவிலான பளுதூக்கும் போட்டியில் பங்கேற்க நிதி பற்றாக்குறை உள்ளதாகவும் அதேபோன்று UPSC தேர்வுக்காக பயிற்சி பெற்று வரும் ரித்திக் தனது தந்தையை இழந்து தனது தாயின் வருமானத்தில் கூடுதலாக பளுதூக்கும் பயிற்சி பெற்று தேசிய அளவிலான போட்டியில் சாதனை படைத்துள்ளதாகவும் தமிழக அரசு தங்களை ஊக்குவிக்கும் வகையில் சர்வதேச போட்டியில் பங்கேற்க இருவருக்கும் உதவ வேண்டும் என விக்னேஷ் மற்றும் ரித்திக் ஆகியோரின் குடும்பத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர்.
என்னோடய பெயர் ஈஸ்வரிங்க. என் பையன் விக்னேஷ், ரித்திக் அவன் ஃப்ரெண்டுங்க. ரெண்டு பேரும் நேஷ்னலில் வின் பண்ணியிருக்கானுங்க. எங்களுக்கு போதுமான, நாங்கள் கம்பெனியில் வேலை செய்கிறேன். அவனுங்களுக்கு சப்போர்ட் பண்ண எங்களால் முடியாது. யூஎஸ்க்கு அடுத்து அவங்க போகணும். கவர்மெண்டில் அவங்க ரெண்டு பேருக்கும் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ உங்களுக்கு மந்த்லி எவ்வளோ செலவாகுது உங்களுக்கு இந்த ப்ராக்டிஸ்க்கு இந்த இதெல்லாம்?
எவ்வளோ சார்? பசங்களுக்கு ஜிம்முக்கு அவங்களோட செலவு வந்து மந்த்லி 15 ரூபா வருது, ஃபுட்டு எல்லாம் சேர்ந்து. குஜராத் போயிட்டு வந்ததுக்கு அவங்களுக்கு 20,000 ரூபாய்க்கு பக்கம் செலவாயிடுச்சு. யூஎஸ் போகிறதுக்கு அதிக அமௌண்ட்டு தேவைப்படுது. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு அந்தளவுக்கு வசதி பத்தாது. நாங்கள் கம்பெனி வேலைக்கு தான் போகிறோம். ரெண்டு பசங்களுக்குமே கவர்மெண்டால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
வணக்கம், என் பேர் ரித்திக். நான் பல்லடத்துலேருந்து பேசுகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா பீப்புள் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டுருக்கேன். லாஸ்ட் மந்த் நடந்த நேஷ்னல் செலெக்ஷனில் வந்து நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகிருக்கேன் ஸ்டேட் மேட்ச்சில் coimbatore நடந்ததில். இப்போ வந்து நானும் விக்கியும் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் செலக்ட் ஆகிருக்கோம். நேஷ்னலில் வின் பண்ணி நான் கோல்டு பண்ணியிருக்கேன் நேஷ்னலில். விக்கி வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பண்ணியிருக்காப்புல. ஸோ இது வந்து எல்லாமே கவர்மெண்ட் அஃபிலியடான ஒரு கேமு. எதில் வின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா பவர் லிஃப்டிங்கில். ஸோ நீ அடுத்து நடக்க போகிற இன்டர்நேஷ்னல் வந்து யூகேல. ஸோ அதுக்கு வந்து ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் போகிறதுக்கு இங்கே ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பண உதவி இருந்தால் நல்லாயிருக்கும்னு கவர்மெண்ட் கிட்ட என் கோரிக்கை வைக்கிறேன். ஸோ இது வந்து எங்களுக்கு நடந்தால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.